அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Dubsmash பண்றது அப்படிங்கிறதுக்கு நம்ம மார்க்கம் என்ன சொல்லுது? அனுமதி இருக்கா? முதல்ல இந்த கேள்விக்கான பதிலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி Dubsmash அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். டப் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா கேலியான பெயரிடுறது, ஒருத்தருக்கு கிண்டலா கேலியா ஒரு பேர் வைக்கிறது. இல்லைன்னா இன்னொரு அர்த்தம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு படம் இருக்கு, நடிகர்கள் பேசியிருக்காங்க, ஒரு மொழியை எடுத்துட்டு இன்னொருத்தர் பேசி அந்த ஒலி குறியீடுகளை மாற்றுவது. அப்ப இருக்கிறத எடுத்துட்டு வேற இல்லாததை உள்ள புனைந்து வைப்பது, இருக்கிறத எடுத்துட்டு வேற ஒண்ண வைக்கிறது அப்படிங்கிறது டப், டூப்ளிகேட் அப்படின்னு சொல்லலாம். உண்மைத்தன்மை இல்லை அதுல. ஒருத்தவங்க ஏற்கனவே உண்மையா பேசியிருக்கிறத எடுத்துட்டு பொய்யானதை வைக்கிறதுக்கு பேர் தான் டப். ஸ்மாஷ் அப்படின்னா என்ன அர்த்தம்? அடித்து நொறுக்கு, நொறுக்கு. அப்ப Dubsmash அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அதன் வழியாக நம்ம நிறைய விதமான வீடியோஸ் இன்னைக்கு பண்ணப்படுகிறது. என்ன பண்ணப்படுகிறது? சினிமாவினுடைய பாடல்கள், மியூசிக், அதை எடுத்துக்கிட்டு அவங்க பாடுனதுக்கு நம்ம வாய் அசைக்கிறது, நடிக்கிறது அப்படிங்கிற ஒன்று. சினிமாவில் இருக்க ஜோக்ஸ், சினிமா வசனங்களை எடுத்து அதுக்கு நம்ம வாய் அசைக்கிறது அப்படிங்கிறது, இதெல்லாம் டூப்ளிகேட்டா அடிச்சு நொறுக்கு அப்படிங்கிறதா இந்த Dubsmash அப்படிங்கிறதோடைய விளக்கமாக இருக்கிறது. இஸ்லாம் என்ன சொல்லுகிறது, நமக்கு மார்க்கத்தில் நமக்கு நம்ம நபி என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவரை போன்று பாவனை செய்து காட்டுவதை நான் ஒருபோதும் விரும்ப மாட்டேன். அதனால் எனக்கு இன்னின்ன இன்னின்ன ஆனாலும் சரியே என்று சொல்லியிருக்காங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிச்சிருக்காங்க. திருமதியில இந்த அறிவிப்பு இருக்கு. ஒருவரை போன்று பாவனை செய்வதும் நடித்து காட்டுவதும் அவருடைய குரலில் பேசி காண்பிப்பதும், அதில் குரல் வடிவத்தில் இருந்தாலும் சரி அல்லது செயல் வடிவத்தில் இருந்தாலும் சரி, அது ஹராமான செயலாகும் அப்படின்னு இங்கே நமக்கு விளக்கம் தரப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கு தான். சிறு பிள்ளைகள் Dubsmash செய்யறாங்க, பெரியவங்க Dubsmash பண்றாங்க, ஆசிரியைகள் Dubsmash பண்றாங்க, பேராசிரியைகள் Dubsmash பண்றாங்க, கல்லூரி பிள்ளைகள் Dubsmash பண்றாங்க, குழந்தைகளும் செய்கிறார்கள், கிழவிகளும் செய்கிறார்கள், சிறுவர்களும் செய்கிறார்கள், கிழவன்களும் செய்கிறார்கள். இன்னைக்கு Dubsmash அப்படிங்கிறது ஒரு பெரிய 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 என்டர்டைன்மெண்ட் தளத்தினுடைய ஒரு சொத்தாக மாறி போயிருக்கிற ஒரு விடயம் இந்த Dubsmash அப்படிங்கிற விஷயம்.
என்ன காரணம் இவற்றுக்கு சொல்லப்படுகிறது அப்படின்னா, ஏற்கனவே புகழ்பெற்றிருக்கிற ஒரு விஷயத்த குரலை அப்ளை பண்ணி, அல்லது என்னுடைய செயல் வடிவத்துல ஏற்கனவே இருக்கிற குரலுக்கு என்னுடைய செயலை அப்ளை பண்ணி நான் வீடியோவாக்கி நான் காட்சியாக்கி வெளியிடுகிறேன் அப்படிங்கிறது அந்த Dubsmash videos. இது எல்லாமே இன்னைக்கு நம்ம பரவலாக இந்த சமூகம் அந்த சமூகம்னு இல்லாம எல்லாவற்றிலுமே இதை நம்ம பார்க்கிறோம். பாவனை செய்யாதீர் அப்படின்னு இஸ்லாம் நமக்கு சொல்லித்தருது. பாவனை செய்தல், போல செய்தல், அவர்களை போல செய்து காட்டுவது, அவர்களை போல நடித்து காட்டுவது, அவர்களை போல பாவனை செய்வது, இவை எல்லாமே ஹராம். மார்க்கம் அனுமதிக்காத மிக கடுமையாக எச்சரித்திருக்கக்கூடிய விஷயம். எனக்கு பிடிக்காது அப்படின்னு ரசூல்லா ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா அதனுடைய முக்கியத்துவம் என்ன, அதனுடைய தன்மை என்னவாக இருக்கும், அதனுடைய உளவியல் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கிட்டா தான் அதுல இருக்க ஆபத்து நமக்கு புரியும். இன்னைக்கு சோசியல் மீடியால Dubsmash அப்படிங்கிறத வச்சுக்கொண்டு எவ்வளவு பேரு சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் என்று சொல்லக்கூடிய இவர்கள் இந்த Dubsmash என்ற கருவியை பயன்படுத்தி நிறைய சம்பாதிக்கிறார்கள், தங்களை வெளிப்படுத்துகிறார்கள். நான் ஒரு செய்தியை சொல்ல வேண்டியிருக்கிறது என்றால் இந்த Dubsmash என்ற கருவியை பயன்படுத்தி காதலி காதலனுக்கு தகவலை சொல்லுகிறாள், காதலன் காதலிக்கு தகவலை சொல்லுகிறான். குழந்தைகளை இந்த Dubsmash செய்ய வைக்கிறோம் என்று செய்ய வைத்து வயசுக்கு மீறின எல்லா வேலைகளையும் அவர்களுக்கு சிறு வயதிலேயே உணர்த்தி கடைசியில ஒன்றுமே இல்லாமல் போகக்கூடிய பலவேறு விடயங்களை நாம் இந்த வீடியோக்களின் வழியாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அந்த Dubsmash செய்யக்கூடிய அப்படிங்கிற விஷயத்துக்கு பின்னாடி இவ்வளவு மோசமான விஷயங்கள் இருக்கு. அப்ப இந்த மிமிக்ரி பண்றது அப்படித்தான், அவர் மாதிரி நடிச்சு காட்டுறது அப்படித்தான், இந்த நபர் மாதிரி வேண்டாம். மிக தெளிவாக இங்கு நமக்கு வரையறுத்து தரப்பட்டிருக்கிறது. அது மியூசிக்கா இருக்கட்டும், நான் மியூசிக்கா இருக்கட்டும், ஆக்டிவிட்டியா இருக்கட்டும், நான் ஆக்டிவிட்டியா இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில நீங்கள் போல செய்கிறீர்கள், பாவனை செய்கிறீர்கள், Dubsmash செய்கிறீர்கள் அப்படின்னா அது மார்க்கம் அனுமதிக்காத ஒன்று. நம்ம எடுத்து சொன்னோம்னா நமக்கு திருப்பி சொல்லுகிறார்கள், இது எங்களுடைய ஹலாலான என்டர்டெயின்மெண்ட். அந்த ஹலாலான என்டர்டெயின்மெண்ட்டை நாங்கள் நிறைய நிறைய செய்வோம், நாங்கள் அதிக அதிகமாக செய்வோம் அப்படின்னு நம்ம கிட்ட சொல்றாங்கன்னா நீங்கள் நபிகளாருக்கு எதிரெதிராக அதிக அதிகமாக வேலை செய்கிறீர்கள் என்று பொருள். ஹலாலான என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னா பொழுதை போக்குவது என்பதே இஸ்லாத்துல என்ன மாதிரி அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. பொழுதை போக்குவதற்காக நீங்கள் பூமிக்கு வந்தீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். Dubsmash அப்படிங்கிறது ஹலாலான என்டர்டெயின்மெண்ட்டா? அப்படி ஹலாலான என்டர்டெயின்மெண்ட் என்று இருந்திருந்தால் இன்னென்ன இன்னென்ன எனக்கு கிடைக்கும் என்று ஒரு பெரிய பட்டியல் கொடுத்தாலும் நான் ஒருபோதும் பாவனை செய்து காட்ட விரும்ப மாட்டேன் அப்படின்னு ரசூல்லா சொன்னதாக இந்த செய்தி இருக்கிறதே.
பாவனை செய்யாதீர்கள். இது இஸ்லாம் நமக்கு மிக தெளிவாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒன்று. இன்றைக்கு பலவேறு டிவி ஷோஸ்ல பலவேறு ரியாலிட்டி ஷோஸ் அப்படிங்கிறது எல்லாமே இந்த பாவனை செய்தல், மிமிக்ரி பண்றது, மற்றவங்களுடைய குரலுக்கு நம்மளுடைய செய்கைகளை தருவது, இந்த ரெண்டு விடயங்கள் தான் அதிகமாக ரியாலிட்டி ஷோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அவைகளில் அதிக அதிகமாக நடக்கிறது. அதை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய ஒரு கூட்டம் அதைத்தான் ஒரு பெரிய என்டர்டைன்மெண்ட் அல்லது அது வந்து மக்களிடத்துல பெரிய வரவேற்பை பெறுகிறது. அதுக்கு அடிக்ட் ஆகி இருக்கக்கூடிய அந்த வேலையை செய்யக்கூடியவர்கள் அதற்கு அடிக்ட் ஆகி இருக்கிறார்கள்ங்கிறத ஒரு விதமான மாய தோற்றத்தை பரப்புகிறார்கள். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய உளவியல் என்ன? ஒருவர் எத்தனை பெரிய கருவூலத்தை அள்ளி கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒருவரை போன்று பாவனை செய்து காட்டுவதிலும் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. நீங்க எவ்வளவு பெரிய கருவூலத்தை எடுத்து கொடுத்தாலும் கூட, இது எவ்வளவு பெரிய கருவூலத்தை கொடுத்தாலும் ரசூல்லா சொல்றாங்களே, இப்ப இந்த Dubsmash பண்றதுனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? சந்தோஷத்தை அடைய போறீங்களா? சந்தோஷத்தை அடைவதாக நினைக்கிறீர்களா? ரிலாக்ஸ் ஆவதாக நினைக்கிறீர்களா? அல்லது கடின நிலை மாறிடுச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய உள்ளத்தில் இருந்த சோகத்தின் சுவடு அழிக்கப்பட்டது என்று நம்புகிறீர்களா? இது எல்லாமே மாய தோற்றம். உங்களுடைய சுஜூதில் கிடைப்பதை விடவா உங்களுக்கு இதுல ரிலாக்ஸ் கிடைக்க போகுது? உங்களுடைய சுஜூதில் அல்லாஹ்விடம் பேசுகிற போது கிடைப்பதை விடவா இதில் நிம்மதி கிடைத்து விட போகிறது? நீங்கள் குர்ஆன் ஓதுகிற போது அல்லாஹ் உங்களோடு பேசுவதாக சொல்லுகிறானே, அதில் இருப்பதை விடவா இதில் ஆறுதல் கிடைத்து விட போகிறது? நீங்கள் அல்லாஹ்வின் பாதையையும் ரசூலுல்லாவின் பாதையையும் முழுமையாக பின்பற்றுகிற போது வெளியில் வார்த்தையால் விவரிக்க முடியாத ஒரு பேர் ஆனந்தமும் பரவசமும் கிடைக்குமே, அதை விடவா இவையெல்லாம் உங்களை ஆறுதல் படுத்தி மென்மைப்படுத்தி சந்தோஷப்படுத்தி உங்களை மகிழ்ச்சியாக்கி விடப்போகிறது? இதை நீங்கள் காட்சிப்படுத்தி அதை மற்றவர்களுக்கு காட்ட விரும்புகிறீர்கள் என்பதே மிக மோசமான ஒன்று. அப்போ இஸ்லாம் ஒரு விஷயத்தை சொல்லுது அப்படின்னா அதற்கு பின்னாடி ஆகப்பெரிய உளவியல்கள் இருக்கும். இதுக்குடைய விளக்கத்தை மார்க்கறிஞர்கள் என்ன தந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு என்ன மாதிரியான கருவூலத்தை அள்ளி கொடுத்தாலும் ஒருவரை போல பாவனை செய்து காட்டுவது, அடுத்து அது என்னவாக மாறும்? ஒருவரோட குறைகளை அதை வெளிப்படுத்தும், ஒருத்தரோட குறைகளை அதை வெளிப்படுத்தி காட்டும். நம்ம ஒருத்தவங்கள மாதிரி சொல்லி காட்டுவோம், அவ எப்படி சொன்னா தெரியுமா அப்படின்னு அவளை மாதிரியே பேசி காட்டுறது. அந்த மாதிரி குறைகளை வெளிப்படுத்திரும். இது போன்ற அற்பமான செயல்களில் ஈடுபடுவது எவருக்கும் அழகல்ல. இது ஒரு அற்பமான செயல்னு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. குறிப்பாக நான் ஒரு பெண், பெண்களுக்கு சொல்றேன், நடிக்காதீங்க, போல செய்யாதீங்க.
இது போன்ற அற்பமான செயல்களில் ஈடுபடுவது எவருக்கும் அழகல்ல என்பது இதிலிருந்து தெரிகிறது. இந்த மாதிரியான செயல்கள் மனிதனின் கண்ணியத்திற்கு நேர் எதிரானதாகும். அப்ப கண்ணியமானவர்கள் இந்த Dubsmash செய்ய மாட்டார்கள். கண்ணியத்திற்கு நேர் எதிரான விஷயத்தை யாரு செய்வா? கண்ணியத்துக்கு நேர் எதிராக யார் இருக்கிறா? கண்ணியம் என்பது அல்லாஹ்வுக்குரியது. கண்ணியத்தின் நேர் எதிராக யார் இருக்கிறா? சைத்தான் இருக்கிறான், அவன் தான் செய்வான். அப்ப சைத்தானோட படையில நாங்க இருக்க விரும்புகிறோம் என்று நினைப்பவர்கள் Dubsmash செய்யுங்கள். உங்கள் குழந்தைகளை வைத்து Dubsmash செய்யுங்கள். நீங்களும் குழந்தைகளாகவே மாறி Dubsmash செய்யுங்கள். நீங்களும் உங்கள் பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுங்கள். குடும்பம் குடும்பமாக சேர்ந்து Dubsmash செய்யுங்கள். சைத்தானின் படைகளில் படை வீரராக ஆகுங்கள். இது போன்ற செயல்களால் ஒருவரின் குறைகள் அம்பலமாகின்றன என்றால் அது இழிவுக்கு மேல் இழிவு ஆகும். இந்த மாதிரியான செயல்களால் மனிதனின் சுயமரியாதையும் சுயமும் எந்த அளவுக்கு ஊனமடைந்து விடுகின்றன எனில், மிக பெரும் கருவூலங்களை கொண்டும் உலக லாபங்களை கொண்டும் அதனை ஒருபோதும் ஈடுகட்ட முடியாது. ஒருத்தவங்களை அவங்க மாதிரி இப்படி நம்ம பேசி காட்டுறோம் அப்படின்னா, அவங்கள மாதிரி நடந்து காட்டுறோம் அப்படின்னா, அவங்கள மாதிரி வந்து இப்போ கால் நடக்க முடியாத ஒருத்தவங்க எப்படி நடந்து காட்டுவாங்க, நம்ம நடந்து காட்டுவோம். அப்ப ஏற்கனவே கேலி கிண்டல் நையாண்டி செய்திருக்கக்கூடிய வீடியோக்களை நம்ம போல செய்வோம், Dubsmash பண்ணுவோம். இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது ஒருத்தருடைய குறைகளை, ஒருத்தருடைய இயலாமைகளை, அவங்களோட சுய மரியாதை அடுத்து பாதிக்கப்படக்கூடிய அளவிற்கு ஆட்டோமேட்டிக்கலா என்ன வேணா நடக்கலாம். அப்படி நடக்கும்போது சுயமரியாதையும் சுயமும் ஊனமடைஞ்சிருச்சு அப்படின்னா, நீங்க இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய கருவூலங்களை கொண்டும் உலக லாபங்களை கொண்டும் அதை ஒருபோதும் ஈடுகட்ட முடியாது அப்படிங்கிற விஷயத்த இவ்வளவு அழகாக, யாருடைய மனசு கஷ்டப்படக்கூடாது, யாருடைய குறைகளும் வெளிப்பற்றக்கூடாது, யாருடைய சுய மரியாதையும் உடைக்கப்படக்கூடாது. இந்த போல செய்தல், இந்த பாவனை செய்தல் என்பதில் இது நடக்கும். அதோட அடுத்தடுத்த கட்டம் எடுத்த உடனேயும் நம்ம ஜோக்குக்கு வாயசைக்கிற மாதிரி தெரியும், அரசியல்வாதிகளினுடைய பேச்சுக்கு வாயசைக்கிற மாதிரி தெரியும், புகழ்பெற்ற தலைவர்கள் மேடைகள்ல பேசக்கூடியது வந்து வைரல் ஆகும்போது அவற்றுக்கு வாயசைக்கிற மாதிரி தெரியும், மற்றவர்களுடைய குரல்ல மிமிக்ரி பண்ற மாதிரி தெரியும். ஆனால் அப்படி செய்கிற போது கடைசியில் அது அடுத்த ஸ்டெப், அடுத்த ஸ்டெப், அடுத்த ஸ்டெப்புன்னு போகும்போது இந்த ஸ்டெப்புக்கு போய் நிற்கும் அப்படிங்கிற விஷயம் அதுக்கு பின்னாடி உளவியலாக இருக்கிற காரணத்தினாலதான் ரசூல்லா இதை நான் விரும்ப மாட்டேன், இது வந்து கண்ணியத்துக்கு நேர் எதிரானது அப்படின்னு வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா அந்த விடயத்தை நாம் உள்ளது உள்ளபடி அணுகி நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஒரே ஒரு கேள்விதாங்க, நீங்க அல்லாஹ்வின் படையில நிக்கிறீங்களா இல்ல சைத்தானோட படையில போய் சைத்தானோட நின்று கொண்டு நாங்கள் இந்த வேலையை செய்வோம்னு செய்வீங்களா?
இந்த ரெண்டுல எதை நீங்கள் செய்வீர்களோ அதற்குரிய கூலியை நாம் அடைந்து கொள்வோம். அப்போ இவற்றை நாம் நிச்சயமாக அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு நிறைய நிறைய சொல்ல வேண்டியதா இருக்குது. பாவனை செய்யாதீர்கள், நடிக்காதீர்கள், போல செய்யாதீர்கள், Dubsmash செய்யாதீர்கள். இதை இஸ்லாம் ஹராம் என்று தெளிவாக வரையறுத்து சொல்லி இருக்கிறது. நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எதை வழியாக காண்பிச்சு கொடுத்திருக்காங்களோ அந்த வழியை எதன் பொருட்டும் நாம் மாற்ற மாட்டோம் என்று உறுதி எடுத்தோம் என்றால் நாம் வெற்றியாளர்கள், அல்லாஹுடன் வெற்றியான வியாபாரத்தை செய்தவர்களாக இருப்போம். மறுமையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரையை பெறக்கூடியவர்களாக இருப்போம். வல்ல ரஹ்மான் ரசூலின் உம்மத்துக்களிடையே இருக்கக்கூடிய இது போன்ற குறைகளை, இது போன்ற பிழைகளை, இது போன்ற குற்றங்களை அவன் களைவானாக, மக்களுக்கு நேர் வழியை அவனே காட்டுவானாக என்று நாம் துவா செய்வோம். டப்ஸ்மாஷ்ங்கிற விஷயத்தில இருந்து இந்த சமூகம் தன்னைத்தான் பாதுகாத்து கொள்ளட்டும். வல்ல ரஹ்மான் கருணையாளன் அதற்கு உதவி செய்யட்டும். ஆமீன்.